Hajj பற்றி அல் குர்ஆன் சூரத்துல் ஹஜ்ஜில் சொல்கின்ற போது லியஷ்ஹது மனாஃபி அலஹும், அவர்கள் தங்களுக்கான பல்வேறு பயன்பாடுகளையும் பெற்றுக்கொள்வதற்காக உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஹஜ்ஜிக்கு வருகிறார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. சூரத்துல் ஹஜ்ஜின் 28வது வசனத்தையும் அதற்கு முன் இருக்கின்ற வசனத்தையும் சேர்த்து பார்க்கின்ற போது இந்த கருத்தை நாங்கள் விளங்குகின்றோம். இங்கு அல் குர்ஆன் மனாஃபி பயன்பாடுகள், பலன்கள், நலன்கள் என்று அவற்றை மொழிபெயர்க்கலாம். ஒருமையாக வல்லாது அதனை பன்மையாக பாவித்திருப்பதிலிருந்து அல் குர்ஆன் இங்கே ஹஜ்ஜில் பல்வேறு நலன்கள், பயன்பாடுகள் இருக்கின்றது என்பதனை கூறுகின்றது. அதனை இவ்வாறு பொதுவாகவே வைத்திருக்கிறது. குறிப்பிட்ட நலன் என்று அல்லது குறிப்பிட்ட சில நலன்கள் என்று வைக்காமல் மிகவும் பொதுவாக வைத்திருக்கிறது. எனவே என்ன நலன்களை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம் என்று பார்க்கின்ற போது, முதலாவது ஏற்கனவே நாங்கள் பார்த்த திக்ர் ஓடு சம்பந்தப்பட்ட ஏனைய பல்வேறு விஷயங்களோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு இடங்களில் போய் தங்கி வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது சம்பந்தப்பட்ட நலன்கள் என்று ஒரு கருத்தை அதற்கு நாங்கள் கொடுக்கலாம். இன்னொரு வகையில் நாங்கள் அதனை பார்த்தால் நாம் முஸ்லிம் சமூகத்தின் சர்வதேச முஸ்லிம் சமூகத்தை அங்கே சந்திக்கிறோம். நாங்கள் குறிப்பிட்ட ஒரு நாட்டை சேர்ந்த முஸ்லிம் சமூகமாக இருப்போம். அங்கே போனால் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து நூற்றுக்கணக்கான சில வேளைகள் அதனை விடவும் அதிகமான நாடுகளிலிருந்து பல்வேறு கலாச்சாரங்களையும் மொழிகளையும் இனங்களையும் சேர்ந்த மக்களை அங்கே நாங்கள் காண்கின்றோம். அவ்வாறு காண்பதும் சந்திப்பதும் முஸ்லிம் சமூகத்தின் எவ்வளவு தூரம் பெரிய ஒரு முஸ்லிம் சமூகமாக சர்வதேச சமூகமாக அது இருக்கிறது என்ற விழிப்புணர்வை எங்களுக்கு அது தருகிறது. இரண்டாவது, அவர்களோடு நாங்கள் முடியுமான அளவு பழகுகிறோம். அவருடைய நாட்டை புரிந்து கொள்கிறோம், மொழியை புரிந்து கொள்கிறோம், அவர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை புரிந்து கொள்கிறோம். இவ்வாறு ஒரு பெரியோரு அறிவு பகுதி எங்களிடத்திலே சேர்க்கிறது. நாட்டையும் அந்த நாட்டு மக்களையும் மொழிகளையும் அவர்களது பிரச்சனைகளையும் நாங்கள் படித்து கொள்கின்ற சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கின்றது. இவ்வாறு இந்த Hajj பிரயாணம் என்பது அதன் துவங்கியதிலிருந்து இறுதி வரையில் ஒரு அறிவு பெறுகின்ற ஒரு அம்சமாக அமைகின்றது. திரும்ப நாங்கள் அங்கே பல்வேறு உரைகளையும் கேட்கிறோம், பல்வேறு வகுப்புகளிலும் பயான்களையும் நாங்கள் கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் அங்கே கிடைக்கின்றது. அந்த வகையிலும் நாங்கள் அறிவு பெறுகின்றோம். திரும்ப பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள் கொண்ட பகுதிக்குத்தான் நாங்கள் போயிருக்கிறோம். Mecca என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பகுதி, அவர்களுக்கு பின்னால் சஹாபாக்கள் வாழ்ந்த பகுதி, அவருக்கு பின்னால் தாபியங்கள் வாழ்ந்த பகுதி. இப்படி ஒரு வரலாற்று நிகழ்வுகள் மிகவும் அதிகமாக காணப்படுகின்ற ஒரு பிராந்தியத்துக்குத்தான் நாங்கள் போர்க்கின்றோம். எனவே அல் குர்ஆன் இறங்கிய ஹிரா குகையிலிருந்து ஏனைய பல்வேறு இடங்களையும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாங்கள் தரிசிக்கின்ற போது பல்வேறு வரலாற்று நிகழ்வோடும் நாங்கள் தொடர்படுகின்றோம். உலகத்தில் இருக்கின்ற பல இஸ்லாமிய அறிஞர்கள் அங்கே வருவார்கள். சட்டத்துறை சார்ந்த ஏனைய பல துறைகள் சார்ந்த அறிஞர்கள், இஸ்லாமிய துறையோ இஸ்லாம் அல்லாத ஏனைய துறைகளோ சார்ந்த பல்வேறு அறிஞர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு அங்கே கிடைக்கிறது. இது இன்னொரு மிகவும் முக்கியமான பயன்பாடாக எங்களுக்கு அமைகின்றது. எனவே முஸ்லிம் சமூக ஒற்றுமை, முஸ்லிம் சமூக சர்வதேச ஒழுங்கு, முஸ்லிம் சமூகத்தோடு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள், இவை எல்லாவற்றையும் புரிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் நாங்கள் அங்கே வந்திருக்கின்ற மக்களுக்கு எங்களை அறிமுகப்படுத்திக் கொள்வதும் மிகப்பெரிய ஒரு பயன்பாடாக அமைகின்றது. எனவேதான் இந்த Hajj வணக்கத்தை சில அறிஞர்கள் சர்வதேச இஸ்லாமிய மகாநாடு என்று சொல்வார்கள். உண்மையில் மகாநாடாக என்ற வடிவத்தில் அது நடக்காவிட்டாலும் கூட ஒரு மகாநாட்டில் பெறக்கூடிய அறிவை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் அங்கே காணுகின்றோம். எனவே அல்லாஹு தாலா யஷது மனாஃபி அலஹும், அவர்கள் தமக்கான பயன்பாடுகளை நலன்களை பெற்றுக்கொள்வதற்காக ஹஜ்ஜிக்கு வருகிறார்கள் என்ற கருத்து இதன் மூலம் தெளிவாகின்றது. எனவே இந்த பயன்பாட்டையும் நாங்கள் ஹஜ்ஜின் போது எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்று ஹஜ்ஜிக்கு செல்பவர்கள் தங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்வது அவசியமாக அமைகின்றது.